மும்பை அணியில் நடக்கக்கூடிய விஷயத்த சூரியகுமார் யாதவ் மற்றும் சூரியகுமார் யாதவுடைய மனைவி Instagram மூலம் பதிவேற்றம் பண்ணி பரபரப்பை கிளப்பியிருக்காங்க. அதே போல் மும்பை அணியுடைய கேப்டன் பொறுப்பிலிருந்து ரோஹித் சர்மாவை நீக்கினதுனால மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய பிராண்ட் வேல்யூவே தற்போது கம்மியாக இருக்கிறதா பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. அதே போல் மும்பை இந்தியன்ஸ் அணி சூரியகுமார் யாதவ் பும்ராக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி மும்பை ரசிகர்கள் ரோஹித் சர்மாவை கேப்டன் பொறுப்பிலிருந்து நீக்கினதுக்கு பிறகு பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. நேத்தி மும்பை அணியுடைய புதிய கேப்டனாக Hardik பாண்டியா செயல்படுவார். கடந்த 10 வருஷமா மும்பை அணிக்காக 5 முறை கோப்பையை வெற்றி பெற்றுக் கொடுத்த ரோஹித் சர்மாவுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் அணி ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இந்த தகவல் வந்ததுக்கு பிறகு rohit sharma ரசிகர்கள் மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய Instagram ட்விட்டர் பேஜை அன்ஃபாலோ பண்ணி எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதே போல் மும்பை ஜெர்சியை எரிச்சும் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. விராட் கோலி மற்றும் MS தோனியா CSK RCB எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கேப்டனை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த 2 வீரர்களும் விருப்பத்தோட தான் கேப்டன் பொறுப்புலேருந்து விலகுனாங்க. ஆனால் ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் அணி rohit sharma விருப்பம் இல்லாமல் கேப்டன் பொறுப்புலேருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட சமயத்தில் சூரியகுமார் யாதவ் இன்னைக்கு தனது Instagram பேஜ் மற்றும் ட்விட்டர் பேஜில் ஹார்ட் உடஞ்ச மாதிரியான ஒரு சிம்பிளை போட்டிருக்கார். இதன் மூலம் சூரியகுமார் யாதவுக்கும் Hardik பாண்டியாவை கேப்டனாக போட்டது பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த மறைமுகமாக சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் Hardik பாண்டியா அணிக்குள்ள வரும்போதே பும்ரா தனது Instagram பேஜில் சில சமயங்கள் அமைதியாக இருப்பதே சிறந்த பதிலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பும்ராவும் சொல்லியிருந்தார். அதாவது ரோஹித் சர்மாவுக்கு பிறகு மும்பையுடைய கேப்டனாக சூரியகுமார் யாதவ் பும்ரா தான் செயல்படுவாங்கன்னு ரசிகர்கள் நம்பினாங்க. திடீர்னு Hardik பாண்டியா ட்ரேட் மூலம் உள்ள வந்து தற்போது ரோஹித் சர்மாவுடைய கேப்டன் பொறுப்பை Hardik பாண்டியாவுக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க மும்பை அணி. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத சூரியகுமார் யாதவ் பும்ரா மும்பை அணி நிர்வாகம் மேலே அதிருப்தியில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூரியகுமார் யாதவுடைய மனைவி தனது Instagram ஸ்டோரியில ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதில் நீங்க மனிதர்களை நடத்தும் விதம் எப்போதுமே எங்களுடைய நினைவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மும்பை அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக பதில் சொல்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்த சூரியகுமார் யாதவுடைய மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலம் Hardik பாண்டியா மும்பையினுடைய கேப்டனாக ஆனது சூரியகுமார் யாதவுக்கும் பும்ராவுக்குமே பிடிக்கல, மும்பை அணி வீரர்களுக்கும் பிடிக்கல அப்படிங்கிறது தெரிய வருது. அதே போல ரோஹித் சர்மாட்ட கேட்காம தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மும்பை ரசிகர்கள் தற்போது Hardik பாண்டியாவை மும்பையுடைய கேப்டன் ஆக்கினத்துக்கு பிறகு பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் rohit sharma மும்பையுடைய கேப்டன் பொறுப்பிலிருந்து நீக்கினதுக்கு பிறகு இந்த விஷயம் குறித்து ஒரு விஷயம் கூட வாய் திறக்காம எந்த ஒரு ட்விட்டும் போடாம இருக்கார். இதனால ரோஹித் சர்மாவுக்கும் இந்த முடிவு அதிருப்தியான ஒரு முடிவாக தான் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்திருக்கு. ஸோ மும்பை அணியோட இந்த செயல்பாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.